السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. جنة كلام ومغفرة مقام ونور أجسام ودين إسلام. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم هب لنا إيمانا واستقامة وعفوا وعافية في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم صل على محمد عدد خلقه ورضا نفسه وإذنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وإذنة عرشه ومداد كلماته. اللهم صل على محمد النبي الأمي وآله وصحبه وسلم. أما بعد، رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسول الله صلى الله عليه وآله وسلم نبيا ورسولا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقد قال تعالى: أهم أعمال الظاهرة والباطنة قل إن الصلاة ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. اللهم زدنا ربي زدنا علما وارزقنا فهما. وقال النبي صلى الله عليه وآله وسلم: ليس الغنى عن كثيرة العرض ولكن الغنى غنى النفس. رواه البخاري. أترى أن كثيرة المال هو الغنى، إنما الغنى القلب والفقر فقر القلب. من كان الغنى في قلبه فلا يضره ما لقي من الدنيا، ومن كان الفقر في قلبه فلا يغنيه ما أكثر له في الدنيا، وإنما يضر نفسه شهها.
وعن أبي هريرة رضي الله عنه قال أن النبي صلى الله عليه وآله وسلم قال إن الله تعالى يقول يا ابن آدم تفرغ لعباداتي أملأ صدرك الغنى وأسد الفقر وإلا تفعل ملأت يدك شغلا فلم أسد فقرا. ரவாஹு திருமதி வ இப்னு மாஜா. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் உள்ள அல்லாஹ் நமக்கு அவனுடைய அருள் பாக்கியம் என்னும் பல்வேறான நிஅமத்துக்களை இவ்வுலகில் அனுபவிப்பதற்காக கொடுத்திருக்கின்றான். இந்த நிஅமத்துக்களில் மிக உயர்ந்த மேலான முதல் கட்டமான நிஅமத் நம்மை தீனுல் இஸ்லாத்திலே ஸ்தலமாக்கி உம்மத்தியா முஹம்மதியாவிலே பேரெடுக்க வைத்து என் உயிர் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழிகாட்டுதலாக பெறச் செய்திருக்கின்றானே, அது அல்லாஹ்விற்கு காலம் முழுவதும் நன்றி செய்தாலும் கூட நம்மால் நன்றி செய்து வைக்க முடியாது. அப்பேற்பட்ட நிஅமத்துக்களை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கான். இந்த அல்லாஹ்வுடைய நிஅமத் சாந்தி மிக்க காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்தின் மூலமாக நமக்கு பங்கீடு செய்யப்படுகின்றது. இந்த தீன் இஸ்லாத்தை அல்லாஹ் நம்மை பறக்க வைத்தது, நம்முடைய கல்வை தூய்மையாக்கியது, நம்மை உண்மையான விசுவாசத்தில் நிரந்தரமாக இருக்க அல்லாஹ் அழைப்பு விட்டதுடன் விளக்கங்களை கொடுத்து மாணவியை பின்பற்ற நேரான வழியில் கொண்டு செலுத்த ஒரு சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தியது. நாம் அல்லாஹுவின் மீது வைத்த கிருபையா அல்லது அல்லாஹ் நமக்கு கொடுத்த கொடையா என்பதை இங்கு நாம் சிந்திக்க. அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற கொடைகளிலே மேலானது நம்மை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். நாம் அவனை தேர்ந்தெடுத்ததை விட நம்மை அவன் தேர்ந்தெடுத்திருக்கின்றான். பின்ன ஏன் அந்த அல்லாவிற்கு நாம் வழிபட முடிவதில்லை? அவர் அவர்களுடைய அந்த தரத்தில் பலகீனத்தின் காரணமாக அவர்கள் உண்மையான நிலையை பின்பற்ற முடியும். இதற்கு காரணம் உலக வாழ்வின் வாழ்வியலில் பொருளாதாரத்தில் நாம் மூழ்கி கொடிகட்டி பறக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அகம்பாவ மமதை தான் இதுக்கு காரணம்.
இந்த அகம்பாவத்தை நாம் எப்படி வேற இருப்பது? அதனால் ஏற்படுகின்ற அந்த நொம்பலங்கள் துன்பங்கள் என்ன என்பதை நாம் உணராதவரை இந்த உலகத்தின் இச்சை பேரிச்சையாக பேராசையாக மாறும். ஒரு மனிதன் உண்மையிலே இந்த உலகத்தில் தரித்திரியம் பிடித்தவன், வாழ்வில் அசட்டுத்தனமாக வாழக்கூடியவன், தோல்வியுறக்கூடியவன் யார் என்று சொன்னால் ஹிர்ஸ், மனோ இச்சைகளை அதிகமாக நிரப்பக்கூடியவன். எதை பார்த்தாலும் அது வேணும் இது வேணும், இப்படி வாழ வேண்டும் அப்படி வாழ வேண்டும், வாழ்ந்தால் அவனை போன்று வாழ வேண்டும், நாம் நல்ல பல வாகன வீடு பொருளாதார வசதியோடு இருக்க வேண்டும், அழகான மனை மக்கள் வேண்டும் என்றெல்லாம் ஒரு கற்பனை காவிய கருங்கோட்டையை கட்டக்கூடிய இவனுக்கு அந்த நர்ஸ் பித்து பிடித்து மாசு பிடித்து கோமா ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அதை சுத்தம் செய்வதுதான் இந்த ஆயத்தின் நோக்கமும் உள்ரங்கமுமாக அல்லாஹ் ஜுல்லஷானு தஆலா நமக்கு வச்சிருக்கான். இந்த ஆயத்தின் மூலமாக லாகிரத்தன் வ பாத்தினத்தன், வெளிப்படையான அந்தரங்கமான பல்வேறான தூய்மைகளை எல்லாம் வச்சிருக்கான். வெளிப்படையான அந்தரங்கமான தூய்மை, அது என்ன வெளிப்படையான தூய்மை? அதை பற்றி ரப்புல் இஸ்ஸா அவனுடைய பொருத்தத்தில் வச்சிருக்கான். அவனுடைய திருப்பொருத்தம் யாருக்கு கிடைக்குமோ, அல்லாவை யார் நேசிக்கின்றானோ, மனிதன் அல்லாவை நேசிப்பதை விட அல்லாஹ் யாரை நேசிக்கின்றானோ அவர்களுக்குத்தான் இந்த லாஹிர் பாத்தின் கிடைக்கும். இதை பற்றி அல்லாஹ் ஒரு ஆயத்தில் சொல்லும்போது, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், ஹுவல் அவ்வல் வல் ஆஹிர் வல் லாஹிர் வல் பாத்தின் வஹுவ பி குல்லி ஷைஇன் அலீம்டா. எல்லாத்தையும் அதி நுட்பமாக சூழ்ந்தறியக்கூடியவன். அல்லாவிற்கு மறைந்தது லா யஹ்ஃபா அலைஹி ஷைஉன், அடுத்த ஆயத், எந்த இதுவுமே மறைஞ்சதில்லை. அல்லாஹ் கவனித்து கொண்டிருக்கின்றான். இருபத்தி நாலு மணி நேரம் என்ன, அதை விட கூடுதலான மணி இருந்தாலும் அல்லாஹ் அதை நோட்டமிட முடியும். அவனுக்கு ஊன் இல்லை, உறக்கமில்லை, மனைவி இல்லை, மக்கள் இல்லை, அவனுக்கு உதவுவோர் யாரும் இல்லை, எந்த உதவியும் அவன் எதிர்பார்ப்பதில்லை. உதவி எதிர்பார்ப்பவர்களுக்கு அவர்களுடைய நிலை அல்லாஹ்வோடு ரசூலோடு கொன்றிருந்தால் உபரியாக அல்லாஹ் வழங்குவது அவனுடைய வஹாப் கொடைகளில் ஒன்று உள்ளதாக இருக்கு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இடத்துல மனிதர்களுக்கு மிக பிரமாண்டமான ஒரு நிலை அமல்.
பி அன்வாஇல் குர்பு, அல்லாஹுவை நாம் ஒண்டணும். ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், இந்த நிலை இருந்தால் தான், ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீனுடைய நிலை இருந்தால் தான் நாம் அன்வா உல் குரு அல்லாஹுவை நெருங்கும் நிலைகளிலே இம்லா உ சதுர்க, இந்த கல்பை நிரப்பமாக வைத்து அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொள்வதில் நாம் தகுதியுடையவர்களாக ஆக முடியும். அப்போ அதுக்கு கண்ணியமான அமல் தேவை. அமல்களில் என்னங்க கண்ணியம்? ஆம், உண்மையின் உறைவிடமாகிய தாஹா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அன்ஆம் என்ற சூறாவில் இந்த ஆயத்தை இறக்கி வைக்கிறான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல், நபியை நீங்கள் சொல்லுங்க, இன்ன ஸலாத்தி என்னுடைய தொழுகை, வ நுஸ்கி என்னுடைய அனைத்து விதமான அமல்கள், வ மஹியாய என்னுடைய வாழ்வு, வ மமாத்தி என்னுடைய தாழ்வு மரணம், லில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்னை படித்து பரிபக்குவம் செய்த ரப்புல் ஐசா ஆலமீனுக்காகத்தான் இத்தனையும். எது? தொழுகை, வணக்கம், ஹயாத்து, மவுத்து, இந்த நாலு. இந்த நாளையும் குறிப்பிட்டு அல்லாஹ் சொல்வதனுடைய மூல நோக்கம் புரியுதா? அந்த புரிகின்ற ஆற்றலை நாம் பெற்றுவிட்டால் மூமினி மூமினாத்தாக ஆகிறோம். நம்முடைய நிலைகள் எல்லாம் இன்றைக்கு ஒருவரை சார்ந்து தான் சாற்றப்பட்டு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஒன்று பொருள், மற்றொன்று குடும்பம், மற்றொன்று உலோக பூமியின் மீது இருக்கின்ற அருள், மற்றொன்று வாகனம், மற்றொன்று தற்பெருமை. இந்த ஐந்தை கொண்டுதான் இன்றைக்கு நாம் சார்ந்திருக்கோம். யாராவது முஹ்லிசீன லஹுத்தீன வலவு கரிகள் காஃபிரூன் முஷ்ரிக்குன், நாம் பெருநாளில் ஓதுறோம் இந்த ஆயத், இந்த மூலம் நாம் யாராவது அறிஞ்சிருக்கோமா? அப்படி அறிந்திருந்தால் இந்த ஐந்தையும் நாம் சாடி சாய்ந்திருக்க மாட்டோம். ஒரு விஷயத்தில் தான் நாம் இங்கே பார்க்கணும். அமல்களிலே வெளிப்படையான உள்படையான என்பது தான் இது. இந்த வெளிப்படையான உள்படையான அமல்களில் மிகச்சிறந்தது இன்சான். இன்சான் தான் அதை செய்ய முடியும். மிருகங்கள் உலகத்தில் உள்ள எல்லாம் அல்லாஹ் சொல்கிறான், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், குல்லுன் கது அலிம சலாத்துஹு, உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கின்ற அத்தனை உயிர்வட ஜீவ ராசிகளும் அதனுடைய வணக்கங்களை அறிந்து அல்லாஹுவை வணங்குகின்றது.
மனிதன் மாத்திரம் வணங்கலைங்க, வானம் பூமி கூட அல்லாஹ்வை வணங்கு. வானத்துடைய வணக்கம் என்ன இது வரைக்கும் நாம் தெரிஞ்சிருக்கோமா? படைப்பினங்களை நோட்டமிடுவதும் மிக சால சிறந்த கல்வியின் அவசியம். வானத்தினுடைய திக்கர் என்ன? குமுறு வானம், டம டமன்றும். இது வானத்தினுடைய திக்கர். அதை சாதாரணமாக நாம் எண்ணக்கூடாது. கடமுட கடமுடன்றும். பிறகு மலக்குகளுடைய திக்ரு என்ன? யகாதுல் பர்கு யஹ்தபு அபுசாரஹும் குல்லமா அதா அலஹும். மின் வெட்டுகின்ற பொழுது வருகின்ற ஒரு சத்தம் இருக்கின்றதே இடி. இந்த இடிதான் மலக்குகளின் தஸ்பீ. நாம் என்ன செய்கிறோம்? இடி இடிக்கிறா, அந்த மின்னலை பார்த்தா கண்ணை பிடிக்கிறோண்டாண்டு. மின்னல் அது ஒரு வகையான ஒளிதான், ஆனால் அது மலக்குகளின் தஸ்பீ. வானத்தின் தஸ்பீ கனமுட. அந்த உருட்டிகிட்டு இருக்கிற பார்ப்போம், மழை வர்றதுக்கு முதல் அறிகுறி. அப்போது ஒன்னொன்னும் அதனுடைய தஸ்பீக அறிஞ்சிருக்கு, பறவைகளும் அறிஞ்சிருக்கு. பறவைகளுடைய பறவை இனங்களுடைய தஸ்பீக என்ன? அல்லாஹு ஹாலிக்குன் நூறு சமாவாத்தி வல்லருள், இவ்வளோதான். அல்லாஹு ஹாலிக்குன் நூறு சமாவாத்தி வல்லருள், பறவைகளுடைய தஸ்பீ. மனிதனுடைய தஸ்பீகை தான் மனிதன் மறந்துவிட்டு இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூதாக இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கான். இவன் எப்போ விழித்தெழ போறான்றது தெரியல. சக்கராத்துடைய நிலை வந்தாலும் விழித்தெழுவதை போன்று தெரியவில்லை. காரணம், அது நம்மை தொட்ட ஒரு தீங்கு என்று அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். சக்கராத் என்பது அவன் சிரமப்பட்டு ஒரு பிரயாணம் செல்வதை போன்று. அந்த ரூகு பிடுங்குதல் என்பது ட்ரெயினில் உட்கார்ந்துருக்க மாதிரி, வாகனங்களில் பிரெயினில் உட்கார்ந்துருக்க மாதிரி. ஒரு மனிதன் பிரயாணத்தில் எப்படி சிரமத்தை மேற்கொள்வானோ அது மாதிரி சக்கராத் ஒரு சிரமமான நேரம்தான். ஆனால் அந்த சக்கராத்தின் ஆரம்பம் அல்லாஹுவை பார்ப்பதற்கு எத்தனைக்கும் பயண நேரம். அதில் நாம் அழுகிறோமே, சக்கராத் வந்துருச்சு, துடியா துடிக்கிறாங்க, மௌத்தா போக போகிறாங்க, அழுகிறோம். ஆனால் உண்மையாக என்னன்னு சொன்னால், அந்த நேரம் சந்தோஷத்தையும் நம்முடைய அல்லாஹுடைய இஸ்ஸத்தை வெளிப்படுத்தக்கூடிய நேரம், அல்லாஹ் ரசூலை சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும் நேரம். அப்படின்டா யாராவது யாரெல்லாம் சீக்கிரம் மௌத்தை கொடுத்துரு, நான் கபூலில் ரசூல்லாவை பார்க்கணும், மரண நேரத்தை பார்க்கணும், அல்லது வந்து உன்னை நான் பார்க்கும்போது எனக்கு சிரமம் இருக்கக்கூடாது, அந்த மகிஷரில் வெட்ட வெளியில் ஹவுல் கௌசரை ரசூல்லாவுடைய கரத்தில் வாங்கி குடிக்கணும், இப்படியெல்லாம் நம்ம துவா கேட்குறோமா? அப்படி கேட்டால் ஒரு பயம் ஆமின்னு சொல்ல மாட்டான்.
இப்போ நான் கேட்குறேன்னு வச்சுங்க, யா அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் ஈமானோடு சீக்கிரம் மௌத்த கொடுன்னு கேட்டால் எவனாவது ஒத்துக்குருவானா உலகத்தில்? உடனே சொல்லுவான், தவ்வில் ஹயாத்தனா, தவ்வில் ஆமாலனா, தவ்வில் அருசாக்கனா, தவ்வில் அஸ்வாஜனா, எல்லாத்துக்கும் மூலத்துக்கெல்லாம் ஆயில நீட்டமாக்குன்னுவான். கேட்க வேண்டியது கடமை தான், ரசூல்லா சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நாம் மரணத்தை நோக்கி பயணப்பட்டு தான் நாம் பிறந்திருக்கோம் உலகத்தில். மனிதனின் பிறப்பு மரணத்தின் இறுதி கட்டம். இவன் பிறந்துட்டான்னா மரணிச்சே ஆகணும். அப்போ அதுக்கு என்ன? அதைத்தான் ரப்புல் இஸ்ஸா சொல்கிறான், குல் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹியாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த வாழ்வை நாம் தூய்மையாக ஆக்குவதற்குண்டான ஒரு எத்தனிப்பை தயார் செய்து கொள்வதுதான் நமக்கு ஒரு சாலச்சிறந்த வணக்க வழிபாடுகளின் வெளிப்படை உள்படையான அமல்களாக அமைந்திருக்கின்றது. வணக்கம் என்பது அல்லாஹுவை நினைவு கூறுவது. அதில் எத்தனை விதமான எண்ணங்கள் மிதந்து வருகின்றது. கடலில் பல்வேறான குப்பைகள் மிதக்குவதை போன்று, தூக்கி எறிவதை போன்று நமது உள்ளத்தை அல்லாஹ்வின் அளவிலே அமல் என்னும் கடலிலே கொண்டு செல்கின்ற பொழுது பல்வேறான அலைகள், எண்ணங்கள், பல்வேறான குப்பைகள், இந்த உலகத்தை பற்றி உண்டான சிந்தனைகள் நமக்கு வருது. நாம் நமது வாழ்வை தூய்மையாக்குவதற்கு முயற்சிக்கணும். அப்போ துவா அதிகமாக செய்யணும். ரப்பனா அத்மிம் லனா நூரனா வஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். ரப்பனா அத்மிம் லனா நூரனா என்ற இந்த ஆயத்து துவா அதிகமாக ஓதி அல்லாஹ்வை நெருங்கணும். நெருங்குவதற்கு தூய்மை தேவை. வாய்மை, மென்மை, தூய்மை. வாய்மை என்று சொன்னால் வாதாடுவது அல்ல. வாயின் மூலமாக அல்லாஹுவை கொண்டு தோத்திரம், திக்ரு, ஃபிக்ரு, குர்ஆன் ஓதல், தஸ்பீ ஓதல், திலாவத்தை, சலவாத் எல்லாம் நாம செய்யணும். அதான் வெளிப்படையான அமல், லாஹிர் பாத்தின் உள்ரங்கமான அமல். இவைகளை அதிகமாக நாம் செல்லும்போது ஃபலுல்லாஹி வரஹமத்தஹு வரஜாஅஹு ஃபீ கலாஇ ஹாஜத்தி, நம்முடைய தேவையை பூர்த்தியாக்கும் போது அல்லாஹுடைய ரஹ்மத்தும் ஃபலுல் சிறப்பும் அவனுடைய ஆதரவும் நம்முடைய நமக்கு நிறைவேற்றுகின்ற நற்பாக்கியமும் அல்லாஹ் தருவான். அப்போ நம்ம அமல் செய்வதற்கு என்ன செய்யணும்? முயற்சிக்கணும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான்லாம் தினா பணக்காரன், வசதி உள்ளவன். உண்மையான பணக்காரன் உலகத்தில் யார் தெரியுமா? பணக்காரன் என்பவன் தேவை அற்றவன். அல்லாஹ் சொல்கிறான்லோ, வல்லாஹு கனியு வ அன்துமுல் ஃபுகரா. அல்லாஹ் தேவையற்றவன்.
வசதி உடையவன்டா என்னண்டா தேவையற்றவன். ஆனால் நம்ம பணக்காரன் இருக்கிறோம், நம்ம தேவை உடையவன் அவ்வளோ இருக்கும். என்ன வந்தாலும் பத்தலை. ஒரு வண்டி ரெண்டு வண்டி வாங்கினாலும் பத்தலை, ஒரு பிளஸர் ரெண்டு பிளஸர் வச்சாலும் பத்தலை, ஒரு வீடு ரெண்டு வீடு இருந்தாலும் பத்தலை. அப்போ ஹா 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 அப்படின்னு சொல்லும்போது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் இன்ன நஃப்ஸ அனில் ஹவா, பேரீச்சை நமது உள்ளத்தில் ஹவாவாக வருது. வலதுபுறத்தில் ஷைத்தான் இருக்கான், இடதுபுறத்தில் கல்பு இருக்கு. இப்போ எல்லாம் வலதுபுறத்தில் விரும்பக்கூடிய அல்லாஹ் இங்கே மட்டும் ஏன் இடதுபுறத்தை விரும்பினா? அதற்கும் முக்கியமான சாரம்சங்களை அல்லாஹ் உள்ளடக்கி வைத்திருக்கான். யுகுயி கல்வி திக்ருல்லா, அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை கொண்டு கல்ப ஹயாத்தாக்கணும், நஃப்ஸை அடிக்கணும். நஃப்ஸு சில நேரத்தில் எழுந்திரிச்சு நம்மளை கவுத்திட்டு போயிடும். கல்பு எழுந்திரிக்காது, எழுந்திரித்தால் நம்மை வெற்றியின் பக்கம் கொண்டு சேர்க்கும். அதிலே அரிசுல்லா குலூபுல் முஃமினீன் அரிசுல்லா என்பது அமைந்திருக்கு. நம் உயிர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடும்போது லைசல் கினா அன் கசீரத்தில் அரபு, பூமி அதிகமாக சொத்து சுகம் அதிகமாக உள்ளவர்கள் வசதியானவர்கள் இல்லை. ரசூலுல்லாஹ்வும் சொல்லிட்டாங்க, அல்லாஹ்வும் சொல்லிட்டான். வலா கின்னல் கினா கினன் நஃப்ஸ், வசதியுள்ளவன் பணக்காரன், அவன் நிம்மதியாக வாழக்கூடியவன் என்பதனுடைய அடையாளம் நஃப்ஸில் போதுமாக்கிக் கொள்வது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு விதித்த பயன், அல்லாஹ் எனக்கு கொடுத்த பொருள், அல்லாஹ் எனக்கு அளித்த நிஅமத் போதுமானது என்று நினைப்பது. ஹா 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 பத்தலை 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 பத்தலை. இப்போ வியாபாரிகளை பாருங்க, காலையில் போனால் கடைக்கு, ராத்திரி வரைக்கும் கடைக்கு, கல்லாவில் உள்ளதை பூரா சுருட்டிட்டு வந்து எண்ணுவாங்க. அந்த எண்ணும்போது அல்லாஹ்வுடைய தொகையை எடுத்து வைக்க மாட்டாங்க, ஏதோ ஜக்காத்து கொடுப்பாங்க, அவ்வளோதான். நாங்கள் அள்ளி கொட்டுறோங்க அல்லாவுக்காகன்றவாங்க. நீ உண்மையிலே அள்ளி கொட்டினா உன் தலைமுறை நூறு தலைமுறை நல்லா இருக்கும், நல்லா ஞாபகம் வச்சுக்க. இங்கே தான் ஒன்றுலேயே கருகி போகுதே. அப்போ எட்டு மணிக்கு ஒம்பது மணி காமிக்க முடியாது, எட்டு மணிக்கு ஏழு மணியும் காமிக்க முடியாது. அந்தந்த மணி எப்படி காமிக்குதோ, சின்ன முள் ஓடுதோ, அது மாதிரி நம்முடைய வாழ்வு அல்லாஹ் ரசூல் எத்தனித்து அவர்கள் மூலமாக நமக்கு தலைமையாக ஆக்கி வாழ வைத்த அந்த வாழ்வு நம்மிடத்துல இருந்தால் ஒரு காலமும் நமக்கு நஷ்டம் இல்லை, துன்பம் இல்லை, கஷ்டம் இல்லை. அல்லாவே சொல்லிட்டானே குரான்ல பல்வேறான இடத்துல. அப்போ வலாக்கின்னல் கினா கினன் நஃப்ஸ், ஒருத்தன் பணக்காரன் அப்படின்னு சொன்னால் அவன் போதுமாக்கிக்கணும் தன்னை. இந்த போதுமாக்கும் நிலை வசதி இன்றைக்கு உலகத்தில் வசதியுடையவர்களுக்கு இல்லை. அவர்களுக்கு என்ன அர்த்தம்னா பிச்சைக்காரர்கள். நம்ம பணக்காரன் நினைச்சிருக்கிறதுடைய அர்த்தம் நேர் லித்து மாற்றமாக பிச்சைக்காரன்.
அப்ப யார் பணக்காரன் அப்படின்னா தன்னை போதுமாக்கி தனக்கு அல்லாஹ் கொடுத்த விதி விகிதாச்சாரத்தை பெற்று அல்லாஹ்விற்கு நன்றி செய்யக்கூடியவன் தான் பணக்காரன். அப்போ உங்கள் கையில் பணம் இல்லையாங்க, அல்லாஹ் ரசூல் இருக்கும்போது நமக்கு ஏண்டா கவலை? உண்மையான பணக்காரன் மறுமையின் பக்கம் வெற்றி பெறுவான். உண்மையான ஏழை உலகத்தில் நிறைந்த பணம் வச்சிருப்பான். ஒரு டீ குடிக்க அவன் கணக்கு பண்ணுவான். வீட்டில் கட்டலில் ஒட்டி இருக்க தூசியை தொடச்சா கூட செல்வம் போயிடும்னு சொல்லி அப்படியே உட்காந்துக்குருவான். தரித்திரியவான். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் பணக்காரன் என்பதற்குரிய உசல் அசல் அர்த்தம் என்னன்னா தரித்திரியவான், கஷ்டவாளி, மறுமைக்கு தன்னை முன்னோட்டி செல்வதில் ஃபெயிலியரானவன். பிறகு அபீதர் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்தில் அத்தரா அன்ன கஸ்ரத்துல் மால் ஹுவல் கினா, நிறைஞ்ச மக்கள் என்ன நினச்சிருக்காங்கண்டா, நிறைய பொருள் இருந்தால் அவன் பணக்காரன்னு நினச்சிருக்காங்க. ஆனால் இன்னமல் கினா, நிறைந்த பொருள் உடையவர்கள் இனல் கல்பு, கல்புல பணக்காரர்களா இல்லை. இன்னமல் கினா கினல் கல்பு, உண்மையான பணம் என்பது கல்புல தான் இருக்குது. போதுமாக்கி கொள்ளணும். அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. அதனால தான் நமக்கு எதுக்கு எடுத்தாலும் ஹம்து சலவாத். வல் ஃபக்ரு ஃபக்ருல் கல்ப். ஒரு மனிதன் ஏழ்மை ஏழ்மைன்னு நினச்சா அது நப்சுல தான். மண் கானல் கினா, யாருக்கு வசதி உடையவனாக பணக்காரனாக நினைக்கிறானோ ஃபீ கல்பிஹி ஃபலா யல்லுர்ருஹு மா லக்கிய மினத் துன்யா, இந்த உலகம் அவனை தீண்டாது. வமன் கானல் ஃபக்ரு ஃபீ கல்பிஹி ஃபலா யு யுக்னீஹி மா அக்ஸரஹு ஃபி துன்யா, ஒருத்தனுக்கு வறுமை வந்துருச்சு, இந்த உலகம் அவனை தாழ்த்தி விடாது. வ இன்னமா யல்லுர்ரு நஃப்ஸஹு ஷஹஹா, ஒரு மனிதனுக்கு சந்தோஷம் தருவதும் ஒரு மனிதனுக்கு துக்கப்படுத்துவதும் அவனுடைய ஹவா, பேரிச்சை, ஹிர்சுன்னு சொல்லுவாங்க. டே ஹிர்சு பிடிச்சவனா இருக்காண்டு. ஆனால் அந்த ஹிர்சு என்னண்டா, மறுமையை புறந்தள்ளும் ஒரு கருவியாக இருக்கும். அல் ஹிர்சு ஃபீமா முனிய, பேராசை எல்லாத்தையும் தரிச்சிரும்.
ஆகையினால வசதி என்பது உள்ளத்தால் போதுமாக்கிக் கொள்வது. அல்ஹம்துலில்லாஹ். ஒருத்தன் சொல்கிறான், ஏப்பா என்ன செல்வம் அவன்கிட்ட, நம்மெல்லாம் கஷ்டப்படுறோண்டு. அப்படி இல்லைப்பா, அல்லாஹ் நம்மளை உள்ளத்தால் செல்வந்தனாக்கியிருக்கான், நம்மளை யாரிடத்தையும் தேவையாகாமல் வச்சுருக்கானே. ஆனால் பணக்காரன் தேவையாவான். எப்படி தேவையாவான்? அவனுடைய எல்லா தேவைக்கும் அடுத்தவனை அண்டணும். ஏழை அப்படி இல்லை, போய் வேலை செய்வான், காசை வாங்குவான், சாப்பிடுவான், திம்பான், தூங்குவான், அமல் செய்வான், தொழுவான். மூதேவியாக இருந்தால் குற்றங்கள் செய்வான். அப்போது வசதி என்பது கினன் நஃப்ஸ், உள்ளத்தை போதுமாக்கிக் கொள்வது, நஃப்ஸை திருப்திப்படுத்திக் கொள்வது. உமர் அலி அல்லாஹ் அறிவிக்கும்போது இன்ன தம் ஆ ஃபக்ருன், அதிகமாக ஹா அது வேணும் இது வேணும், எப்படியாவது சம்பாரித்து வீடு வாங்கிடணும், எப்படியாவது அந்த கடை லோனை போட்டாவது நம்ம அந்த வீட்டை கட்டிடணும், வாடகை வாங்கணும், அந்த அந்த போகுது அந்த பெண் அழகாக இருக்கா அவளை நம்ம கட்டிடணும், எப்படியாவது காதலிச்சு அப்படின்னு ஒருத்தன் நினச்சாண்டா இன்னத்தம் ஆ ஃபக்ருன், இந்த பேராசை இருக்கு பாருங்க, அது வறுமைன்றாங்க. யார் ஒரு பொருளை வேணும்னு ஆசை வைக்கிறானோ வறுமைக்குரியவன். அப்போ அந்த வறுமையில் எப்படி செழுமையை கொண்டு வருவது? கல்பால் தன்னை போதுமாக்கிக் கொள்வது. அல்ஹம்துலில்லாஹ். வ இன்னல் இன்சான இதா ஐச மின ஷை இஸ்திக்னா அன்ஹு. ஒரு மனிதன் அதிகமான பேராசை வச்சிருந்தான்டா அது அவனை விட்டு நீங்கிரும். அதனால தான் துவாவில் ரப்பி ஹப்லி மில்லதுன்க துர்ரியத்தன் தையிபத்தன் இன்னக அன்தல் வஹாப் என்பதை நாம் அதிகமாக ஓதி நமது குழந்தைகள் உண்டாகுவதற்கு முன்னே அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக அழுகணும், துவா செய்யணும்.